ஏமா நர்சம்மா.
பாருங்க ஆண்டி, இதோ வந்துடுறேன்.
உட்காருங்க ஃபர்ஸ்ட். ஏமா நர்சம்மா, ஆண்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை. டாக்டர் என்ன சொன்னாருன்னா ஊசி போட்டுக்க சொன்னாரு. ஆனா அந்த ஊசி போடுறதுக்கு அவங்க 100 ரூபாய் தனியா கேக்குறாங்க. நீ நர்ஸ் தானே, எனக்கு ஆண்டிக்கு இந்த ஊசி குத்தி கொடு.
அக்கா ஆண்டி, நான் ஐ ஹாஸ்பிட்டல்ல வேலை பாக்குறேன் ஆண்டி. நான் ஊசி எல்லாம் குத்தக்கூடாது.
என்ன நீ கண் ஹாஸ்பிட்டல்ல ஊசியா போட்டது இல்லையா?
ஆண்டி, எங்க டிராப்ஸ் தான் போடுவாங்க.
நீ பரவாயில்ல, உனக்கு தெரிஞ்சது எங்கேயாவது குத்தி விட. குத்தி விடு.
அப்படிலாம் போடக்கூடாது ஆண்டி, ஊசி எல்லாம் நர்ஸ் தான் போடணும். நீங்க ஜெனரல் ஹாஸ்பிட்டல் எங்க பாத்தீங்களோ அங்க போடுங்க, அவங்க தான் அங்க போடுவாங்க.
சரி, அப்ப நீ என்னதான் நர்ஸுக்கு படிச்சியா?
கண்ணு சம்பந்தப்பட்டதான் சொல்லுங்க ஆண்டி, பாக்குறேன்.
அப்படியா?
ம்.
எனக்கு இப்ப வந்து பார்த்தேன்னா வச்சுக்கோயேன், தூரத்து எழுத்தெல்லாம் தெரிய மாட்டேங்குது. பஸ் வருதுல, பஸ்ல வர நம்பர் எல்லாம் தெரிய மாட்டேங்குது. எனக்கு இப்பவுமே செக் பண்ணி இப்பவுமே சரியாகும். அதுக்கு ஏதாவது பண்ணு.
இப்பவுமே பார்க்க முடியாது ஆண்டி, ஹாஸ்பிட்டலுக்கு தான் நீங்க வரணும்.
ஆட போங்கய்யா, ஐ ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறாங்களாம். ஒரு கண்ணுக்கு பார்வை எனக்கு தெரியல, அதை கண்டுபிடிச்சி சொல்ல தெரியல. இந்த நர்ஸ் இருந்து என்னதுக்கு எனக்கு தெரியாதா? எங்க வீட்டாண்ட அப்ப அந்த காலத்துல நர்ஸ் இருப்பாங்க, நர்ஸ் மாத்திரை கொடுக்கும், ஊசி எல்லாம் கொடுக்கும். இது ஒண்ணுக்குமே நர்ஸ் பார்க்கவே மாட்டேங்குது. கேட்டா ஐயா ஹாஸ்பிட்டல், ஐ ஹாஸ்பிட்டல் போனா நீங்க வந்து நான் வரேன்.
என்னடா இது, இது ஸ்கூலுக்கு போகாம வந்து நாலேஜ் இல்ல வந்து நம்மள வந்து படிக்கலன்னு சொல்லி திட்டிட்டு போகுது.